அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, மேச ராசியில் செவ்வாய், மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. உத்திர நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆனி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு ராகு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முதல் எதிர்வரக்கூடிய இன்னொரு ஒன்பது மாத காலம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்வார். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் முதல் பேராசைப்படாதீங்க. போட்டி, பந்தயம், ரேஸு, சூது இந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை நம்பாதீங்க. ஏன்னா வந்து உங்களை வந்து நைஸாக பேசி சைஸாக பேசி பணமோ பொருளோ நகையோ பேராசையின் வழியில் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் முதல் உங்கள் கனவுல பாம்பு வரும். இது ஒரு பயந்த உணர்வு, பயமான அனுபவங்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக உங்கள் நட்சத்திரத்தை விட்டு ராகுபவன் வந்து விலகிவிட்டார். பெரும்பாலும் உங்களுக்கு கருநாக ராகுவால் தொந்தரவுகள், பயம், பதற்றம் இல்லை. மீன ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் நான்கு வருடங்களுக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பு. வேலை மூலம், தொழில் மூலம் நல்ல வருமானம் உண்டு. பணப்பிராப்தம் இந்த மாதம் உண்டு.
குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவு, பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் வந்து இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய மாதமாக ஆனி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. இரண்டாவது வீட்டிலே இரண்டாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சில பேருக்கு உடனே வரன் செட்டாகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. இரண்டாம் வீட்டின் அதிபதி இரண்டாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ஆனி மாதம் இருபத்தி ஏழு வரை ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, அண்ணன் தம்பியிடம் உடன் பிறந்தவர்களிடம் வாக்குவாதம், வெட்டு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி செட்டு செட்டுன்னு கோபம் வரும், தண்ணி எடுத்து நெருப்பில் ஊற்றுன மாதிரி நீங்கள் வந்து ஒரு கோபமான முகமாக காட்சி அளிக்கக்கூடிய நிலையும் இருக்கும். மீனராசி அன்பர்கள் பேசும்போது கொஞ்சம் தன்மையாக அன்பு பண்பாக பேசி மற்றவரிடம் நீங்கள் வந்து பொறுமைசாலியாக காட்டிக்கொள்ள வேண்டும். மீனராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ஆனி மாதம் ஐந்தாம் தேதி சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இது வந்து உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. விரைய செலவு, தண்ட செலவு, தேவையில்லாத செலவுகள்லாம் மீனராசி என்பதற்கு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி முதல் நிவர்த்தி ஆகும். வண்டி வாகனம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வண்டி வாகன தொழிலாளர்களுக்கு ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் வந்து வண்டி வாகனங்களில் சிறு சிறு விரைய செலவுகள் ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் தொடரும் போது வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே விழுந்து காலில் காயம் ஏற்படுத்தி கொள்ளாமல் மீனராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சுபகாரியங்களுக்கு உண்டான வாய்ப்புண்டு. சேமிப்புகள் உயரும். எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் வக்கர சனி பகவான் மூலம் ஆனி மாதம் ஐந்து முதல் மீனராசி அன்பர்களுக்கு விரய செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் நல்ல அந்நிய அந்நியம் உண்டு. மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானத்திலே ஜென்ம ராசிக்கும் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் பின்வாங்காமல் முயற்சி செய்யும்போது, ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யும்போது உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். நீங்கள் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு நீங்களே உங்கள் கோபதாபத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை தவற விட்டு விடக்கூடிய நிலை உண்டு.
சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே மீன ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்கள், ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்கள் இவர்களுக்கு வந்து சுகக்கேடு ஏற்படும். சூரிய பகவான் மிருகசீரிச நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வர வரை சூரியனை வந்து தோஷத்தில் தான் சஞ்சாரம் செய்வார். ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சுகக்கேடு ஏற்படும். இவர்களை வந்து நாய் கடிக்கும். இளம் வயதிலேயோ நடு வயதிலேயோ பிற்கால வயதிலேயோ ஒரு நாள் நாச்சும் நாய் கடிக்கும். தந்தை வழி உறவுகளிடம் பகை விரோதம் ஏற்படும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, பகை விரோதம் ஏற்படும். தந்தை சொல் பேச்சை ஆனி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள். இவர்கள் வந்து அதி புத்திசாலியாக இருப்பாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால் சுய உழைப்பால் கஷ்டப்பட்டு கரணம் போட்டு எப்படியாவது இவர்கள் வந்து முன்னுக்கு வந்து விடுவார்கள். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவருடைய பார்வை வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை மீனராசி அன்பர்கள் உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் எதிர்வாதங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அரசு காரியங்கள் மூலம் மீனராசி அன்பர்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அதாவது படிக்கும் வயதில் உள்ளவர்கள் படிப்புக்காக பேங்கில் லோன் கேட்கும்போது கடன் கிடைக்கும். அரசு வழி ஆதாயம் பெறக்கூடிய மாதமாகவும் ஆனி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே ஆனி மாதம் ஆறாம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புண்டு. வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இப்படி ஏதாச்சும் புதிதாக வாங்கக்கூடிய நிலை உண்டு. வீடு மாற்றம், நில மாற்றம், இடம் மாற்றம், தொழில் வேலை மாற்றம் இப்படி வந்து சந்திக்கக்கூடிய நிலையும் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. நான்காவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது தாய் வழி உறவுகளிடம், மாமா மச்சான்களிடம் பகை விரோதம் இல்லாமல் மீனராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதம் பார்த்து கொள்வது நல்லது. ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா, அவர்கள் தொழில் விஷயமா உங்களுக்கு வந்து செலவுகள் ஏற்படும். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியில் சுக்கிரன் வந்து அஷ்டக நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். நான்காவது வீட்டிலேயே அஷ்டமாதிபதி அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு ஜுரம், காய்ச்சல், சளி, தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள், நோய் நொடி தொந்தரவுகள் வரலாம். வண்டி வாகனங்களில் விரைய செலவுகள் வரலாம். வீடு மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் மூத்த பிள்ளைக்கு ஏதோ சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரலாம். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. ஐந்தாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள், உங்களுடைய கற்பனை திறன் உலகறியும், பெயர் மதிப்பு மரியாதை உயரும். மீனராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே இந்த மாதம் வந்து சந்திர பகவான் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஆனி மாதம் மூன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தின நாளில் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. மற்றவர்களுக்காக நீங்கள் முன்னின்று செல்லக்கூடாது. ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது அங்கே வந்து சந்திரன் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் வந்து கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த மாதம் பார்த்து கொள்ளுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு தடை தடங்கள் இந்த ஆனி மாதம் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.